நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
ஊராட்சி கிளை மற்றும் வார்டு புதியதாக அமைப்பாளர் துணை அமைப்பாளரை தேர்வு செய்வதற்காக தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கருத்து சங்கர் அவர்களே, இந்த ஒன்றிய இன்றைய இளைஞரணியினுடைய அமைப்பாளர் தமிழரசு அவர்களே, அருண் செல்வம் அவர்களே, மற்றும் இந்த ஊராட்சி கிளை கழகத்தை முகேஷ் அவர்களே, மற்றும் இந்த ஊராட்சி கிளை கழக நிர்வாகிகளை, பத்திரிகை நண்பர்களை, உங்கள் அனைவரையும் புதியதாக அமைப்பாளர் துணை அமைப்பாளர் தேர்வுக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணியை சேர்ந்த நிர்வாகிகளை, பொறுப்பாளர்கள் உங்களிடத்தில் விரிவாக எடுத்துரைப்பார்கள் கூறி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நிர்வாகிகளை, பத்திரிகை நண்பர்களை, உங்கள் அனைவரையும் புதியதாக அமைப்பாளர் துணை அமைப்பாளர் தேர்வுக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணியை சேர்ந்த நிர்வாகிகளை, பொறுப்பாளர்கள் உங்களிடத்தில் விரிவாக எடுத்துரைப்பார்கள் கூறி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
அவர்களே, மாநில கொள்கை பரப்பினுடைய துணை செயலாளர் தம்பி அன்புவான் அவர்கள், எந்த குறையும் சொல்ல முடியாது. அதே போன்று அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற துணை அமைப்பாளர்கள் அன்பு சகோதரர் மோகன் பாபு இருந்தாலும், சங்கர் இருக்கின்ற யுவராஜா இருந்தாலும், தம்பி கதிரவன் துணை அமைப்பாளராக இருந்தாலும் மிகச் சிறப்பாக இளைஞர்களை வழிநடத்தி.
மாவட்டமாக கடலூர் கிழக்கு, திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் தான் என்று சொன்னால் மிகையாகாது. எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திலிருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கு அத்திப்பட்டு ஊராட்சியில் உள்ள கிளைக்கழகங்களில் புதிதாக இளைஞரணி பொறுப்புகள் வழங்கிட விருப்ப மனு பெறுகின்ற இந்த நிகழ்ச்சியின் தலைவர், இந்த மாவட்ட கழகத்தை வழிநடத்தி செல்லுகின்ற நம்மளுடைய மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளர் அருமை அண்ணன் ரமேஷ் அவர்களே, மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அண்ணன் பகலவன் அவர்களை, மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் கேவிஜி உமா மகேஸ்வரி அவர்களை என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வகையில் இங்கே இருக்கின்ற இளைஞர்கள், இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற இளைஞர்கள் நிர்வாகிகள் உங்களுடைய விருப்ப மனுக்களை இன்று கொடுக்கின்ற போது இந்த இயக்கத்தை இன்னும் 100 ஆண்டுக்கு வழிநடத்த செல்லக்கூடிய ஆற்றல் மிக்க இளைஞர்களாக நீங்கள் அமைந்திட வேண்டும். இந்த ஊராட்சியை மட்டுமல்ல, இந்த ஒன்றியத்தை மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தை மட்டுமல்ல இல்லாமல் இந்த நாட்டிற்கே வழிகாட்டக்கூடிய இளைஞர்களாக நீங்கள் தோன்றிவிட வேண்டும் என்று சொல்லி என்னுடைய
தம்பி கதிர்வேல் அவர்களே, அதே போன்று நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அருமை தம்பி சுகந்தி வடிவேல் அவர்களே, அதே போன்று நம்முடைய ஒன்றிய கவுன்சிலர் தம்பி சங்கீதா அன்பழகன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அருமை தம்பி சங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மீஞ்சூர் தேர்வு கழக உறுப்பினர் சேர்க்கின்ற வகையில் இன்றைக்கு நம்முடைய தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த தொடக்கம் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து அந்தந்த மாவட்டங்களில் நடைபெறுகிறது. நம்முடைய அத்திப்பட்டு ஊராட்சியில் ஒரு 13,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.